Hello friends, welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப அருமையான ரொம்ப டேஸ்டான குருமா எப்படி செய்கிறதுனா பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம குருமாவை உருளைக்கிழங்கு, பட்டாணி, காலிஃப்ளவர், வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு செய்வோம். ஆனால் இதை வந்து நம்ம முட்டைகோஸ் வச்சு செய்ய போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு பெரிய கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுருக்கேன். அதுவும் சூடானோன்னு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெயும் நல்லா சூடானோன்னு 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், சீரகமும் நல்லா பொரிஞ்சோன்னே ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஃப்ளேமை வந்து மீடியம் டு லோலியே வச்சுக்கோங்க. கைவிடாமல் இந்த வெங்காயத்தை வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டே இருக்கும்போது இஞ்சி வெள்ளை பூண்டை வந்து நல்லா தட்டி போட்டு வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இதில் 2 பச்சை மிளகாவை நல்லா உடச்சி போட்டு வச்சுருக்கேன். அந்த பச்சை மிளகாவை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இதையும் போட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. கைவிடாமல் நல்லா வதக்கி விட்டுருங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அந்த தக்காளியை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்துட்டு 2 நிமிஷம் நல்லா கைவிடாமல் வதக்கி விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினோன்னே இதுக்கு ஒரு மசாலா பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு சின்ன மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அந்த சின்ன மிக்சி ஜாரில் 1/4 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. 3 பச்சை மிளகாவை நல்லா உடச்சி போட்டு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சோம்பு, 2 சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. 1 ஏலக்காய், 3 கிராம்பு, கொஞ்சமாக புதினா இலை, ஃப்ரெஷ்ஷானது இல்லை, காஞ்ச இலைகள் தான் இருந்துச்சு, அந்த வாசத்துக்காக தான் நம்ம சேர்க்குறது. அதையும் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. இந்த பக்கம் வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கி இருக்குது. 2 கப் அளவுக்கு பொடியாக நறுக்குன்னா கோஸை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இதில் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் பட்டாணி கூட சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் சேர்த்துட்டு கைவிடாமல் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. கோஸ் நல்லா வதங்கினோடனே இதுக்கு மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 3/4 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள். கலருக்காக சேர்க்கறது, உங்களுக்கு வேணாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. பச்சை மணம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த அளவுக்கு ஓரளவுக்கு வதங்கினோடனே இதில் 1.5 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குருமா திக்காக வேணும்னா 1.5 கப் அளவுக்கு தண்ணி சரியாக இருக்கும். கொஞ்சம் தண்ணியாக வேணும், இட்லி தோசைக்கு ஊற்றி சாப்பிட்ற மாதிரி வேணும்னா 2லேருந்து 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடியை போட்டு ஒரு 4-5 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். மிளகாய் தூளோட பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், 5 நிமிஷத்துக்கு பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். மிளகாய் தூளோட பச்சை மணம்லாம் நல்லா போயிருக்கு. நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் 3/4 கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்து கலந்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம்.
இந்த தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. தேங்காவை சேர்த்த பிறகு குருமாவை அதிக நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. அப்படி நீங்கள் கொதிக்க வச்சிங்கன்னா தேங்காய் வந்து திரிஞ்ச மாதிரி ஆகிடும். இதில் நம்ம 1.75 டீஸ்பூன் அளவுக்கு குருமாக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உங்கள் சுவைக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு 2-3 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஹோம்மேட் செட்டிநாடு சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த சிக்கன் மசாலா வேணும்னா நான் அடுத்தடுத்த வீடியோஸில் நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி ரெண்டுத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அருமையான சுவையில் கோஸ் குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக அரை எலுமிச்சை பழத்தோட சாறு எடுத்து நல்லா புழிஞ்சு விட்டுருங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. மணக்க மணக்க சுவையான குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடக்கூடிய அளவுக்கு கோஸ் குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெசிபிஸ் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.